பிள்ளைக்கு பள்ளிக்கூடத்தில் ஃபீஸ் கட்ட சொல்லி கேட்டுக்கிட்டே இருக்காங்க. எத்தனை தடவை அவங்க மிஸ் என்கிட்ட சொல்லிட்டாங்க. ஆனால் என்ன, இன்னும் சம்பள பணம் தான் கைக்கு வராமல் இருக்குது. இந்த வார காசு கணக்கு கட்டினதும் முதல் வேலையை மாமா கூட்டிகிட்டு போய் ஸ்கூலில் ஃபீஸை கட்டிடணும். நாலு பேர் முன்னாடி பிள்ளையை நிற்க வச்சு கேட்டாங்கன்னா ரொம்ப அசிங்கமாக போயிடும். வர காசெல்லாம் இதுக்கே சரியாக போயிடுது. நாலு காசு சேர்த்து வைக்கலாம், பிள்ளைக்கு நல்லது கெட்டது பண்ணலான்னு பார்த்தா ஒன்றுத்துக்கும் லைக் படாது போல இருக்கே. அம்மா அம்மா என்ன பண்ணிட்டு இருக்க? இன்னும் வேலையெல்லாம் முடிஞ்சிச்சா இல்லையாம்மா? ஆ சாமி வா, பள்ளிக்கூடத்துலேருந்து வந்துட்டியா? நல்லா படிச்சியா? மிஸ் ஏதாவது சொன்னாங்களா சாமி? ஆமாம்மா, மிஸ் என்ன தனியாக கூப்பிட்டு சொன்னாங்க, இன்னும் ஃபீஸ் கட்டலையாம்மா, ஃபீஸ் கட்டினா தான் அரையாண்டு பரிச்சு எழுத விடுவாங்கம்மா. இது ஒன்றும் பிரச்சனை இல்லை சிந்து. நான் உனக்கு இந்த வாரம் சனிக்கிழமைக்கு எனக்கு பணம் வரும். நான் திங்கக்கிழமை காலையில் நேரமாக உங்கள் அப்பாவோட வந்து பணத்தை கட்டிடுறேன் ஸ்கூலில். என்ன சரியா? நீ அதுக்கெல்லாம் கவலைப்பட்டுட்டு இருக்காத, நல்லபடியாக படிக்கணும், என்ன சரியா? சரிம்மா சரிம்மா, நான் போய் படிக்கிற ஸ்கூலில் போய் ஹோம்ஒர்க் கொடுத்துருக்காங்க, நான் போய் ஹோம்ஒர்க் எல்லாம் செஞ்சுட்டு இருக்கேன். நீ சீக்கிரமாக வேலையை முடிச்சுட்டு இருட்டாகிறதுக்குள்ளே வீட்டுக்கு வந்துடுறேன், சரியா? சரி கண்ணு, நீ வீட்டுக்கு போயிட்டு படி, என்ன சரியா? மூஞ்சி கை காலெல்லாம் கழுவிட்டு வீட்டில் ரொட்டி வாங்கி வச்சிருக்கேன், சாப்பிட்டு அப்புறமா படி. நானும் அப்பாவும் சீக்கிரம் வீட்டுக்கு வந்துருவோம். சரிம்மா, நான் போகிறேன், டாட்டா.